தமிழ்நாட்டில் நிறைய பேர் தொலைக்காட்சியில் பேசுவாங்க, ஒருத்தனுக்கு கூட தைரியம் கிடையாது. தைரியமாக களத்தில் இறங்கி கொரோனாவிற்கு வேலை பார்த்த ஒரே நிறுவனம். கொரோனா பற்றி பேசுறதுக்கு இப்ப ஏன் பேசக்கூடாது? சித்த மருத்துவத்தில் அதை குணப்படுத்த முடியும் என்பதை பனகல் அரசருக்கு பிறகு இப்பொழுது இருக்கிற முதலமைச்சர் தான் இத்தனை மருத்துவ மையங்களை திறந்து எவ்வளவோ எதிர்ப்புகளுக்கு இடையில் அல்மா சித்த மருத்துவ நிறுவனம் ஒரு நெறிப்படுத்தப்பட்ட நிறுவனம். தமிழ்நாட்டில் நிறைய பேர் தொலைக்காட்சியில் பேசுவாங்க, ஒருத்தனுக்கு கூட தைரியம் கிடையாது. தைரியமாக தைரியமாக களத்தில் இறங்கி கொரோனாவிற்கு வேலை பார்த்த ஒரே நிறுவனம் அல்மா சித்த மருத்துவ நிறுவனம் தான் தெரியுமா? சென்ற அலையிலிருந்து, சென்ற ஆண்டு ஏப்ரலிலிருந்து இன்றைய தேதி வரை கொரோனாவிற்காக களத்தில் இறங்கி மருத்துவர்களை அனுப்பி இலவசமாக ஏறக்குறைய ஏழாயிரம் பேருக்கு வந்து சிகிச்சை அளித்து வெற்றி பெற்ற நிறுவனம் அல்மா சித்த மருத்துவ நிறுவனம். இன்றைக்கும் மதுரையில் அமெரிக்கன் கல்லூரியில் எங்களுடைய முதுநிலை மருத்துவர் சங்கரானந்த் அவர்கள் தலைமையில் அங்கே இருக்கக்கூடிய நூத்தி இருபத்தைந்து படுக்கைகளுக்கும் நோயாளிகளுக்கும் மருந்துகளை இலவசமாக அளித்து மருத்துவ சேவை செய்து கொண்டு வருகிறோம். உணவுகளை சேம்பர் ஆஃப் காமர்ஸ் கொடுக்குது மதுரை மாநகராட்சி செவிலியர்களையும் பணியாளர்களையும் கொடுக்கிறது. அமெரிக்கன் கல்லூரி இடம் தந்திருக்கிறது. நாங்கள் அதை தத்தெடுத்துக் கொண்டு மருத்துவ சேவையாற்றி கொண்டிருக்கிறோம். ஏன் இதை சொல்கிறேன் என்று சொன்னால், இந்த அல்மா சித்த மருத்துவ நிறுவனம் என்பது ஒரு நெறிப்படுத்தப்பட்ட நிறுவனம். கொரோனா பற்றி பேசுறதுக்கு இப்ப ஏன் பேசக்கூடாது? சித்த மருத்துவத்தில் அதை குணப்படுத்த முடியும் என்பதை ஐம்பத்தி நான்கு சித்த மருத்துவ மையங்களை தமிழக அரசு திறந்து இந்த அதாவது ஏறக்குறைய சற்று ஏறக்குறைய பனகல் அரசருக்கு பிறகு பனகல் அரசருக்கு பிறகு இப்பொழுது இருக்கிற முதலமைச்சர் தான் இந்த சித்த மருத்துவத்திற்கு பெருமளவு உதவி செய்திருக்கிறார். இதை எங்கே வேண்டுமானாலும் சொல்லுவேன். ஆங்கிலேயர்கள் பிடியிலிருந்து விடுதலை ஆவதற்கு முன்பாக சித்த மருத்துவத்திற்கென்று ஒரு துறை வேண்டும் என்று சொன்னபோது அதை உருவாக்கி தந்தவர் பனகல் அரசர். நீதி கட்சியினுடைய ஆட்சி அப்பொழுது இருந்தது. அதன் பிறகு இந்த ஆட்சியில் மட்டும்தான் சித்த மருத்துவத்திற்கென்று இத்தனை மருத்துவ மையங்களை திறந்து எவ்வளவோ எதிர்ப்புகளுக்கு இடையில், எவ்வளவு எதிர்ப்புகள் இருக்கும் என்று எனக்கு தெரியும், தெரியுமா? அதற்கு மத்தியில் மாவட்டங்கள் தோறும் இரண்டு மூன்று சித்த மருத்துவங்களை அமைத்து இன்றைக்கு ஐம்பத்தி நான்கு சித்த மருத்துவ மையங்கள் கொரோனா நோயாளிகளுக்கு சிகிச்சை அளித்துக் கொண்டிருக்கிறது. கபசுர குடிநீர் இன்றைக்கு உலகம் போற்றக்கூடிய ஒரு மருந்தாக பயன்படுத்தப்பட்டு கொண்டிருக்கிறது.